இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு புதிய சொல் உருவாக்குக. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுடன் இடது பக்கமாக உள்ள 4 எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்தை இணைத்து புதிய சொல்லை 5 வினாடிகளுக்குள் உருவாக்க வேண்டும். உதாரணமாக பந்தத்துடன் யாவை இணைத்தால் கிடைக்கும் சொல் பந்தயம். விளையாட தயாரா? வயல்.
புதிய சொல்
வளையல். பாசம்.
புதிய சொல்
பாயாசம். பொறு.
புதிய சொல்
பொறுமை. வடம்.
புதிய சொல்
வருடம். நன்றி.
புதிய சொல்
நன்னெறி. இந்தி.
புதிய சொல்
இந்தியா. காரம்.
புதிய சொல்
ஆகாரம். காப்பு.
புதிய சொல்
கால்பு. பாடு.
புதிய சொல்
பாட்டு. உப்பு.
புதிய சொல்.
உறுப்பு. குடம்.
புதிய சொல்.
மகுடம். இந்து.
புதிய சொல்.
இணைந்து. அது.
புதிய சொல்.
அரிது. பாவை.
புதிய சொல்.
பார்வை. கதை.
புதிய சொல்.
கவிதை. குடை.
புதிய சொல்.
குட்டை. கவி.
புதிய சொல்.
கருவி. ஆம்.
புதிய சொல்.
ஆழம். கல்.
புதிய சொல்.
கல்வி. அவை.
புதிய சொல்.
அகவை. மதி.
புதிய சொல்.
மந்தி. காசி.
புதிய சொல்.
காட்சி. காசி.
புதிய சொல்.
வைகாசி. எந்து.
புதிய சொல்.
எழுந்து. கலை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.